நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக விஜய் படம் வருதா, அஜித் படம் வருதா, அந்த மாதிரியான ஒரு காலத்துல தான் நம்ம வந்து இருந்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அப்படியே மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா பைசன், மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்துல துருவ் விக்ரம் வந்து நடிக்கிறாரு. பைசன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னு சொல்லப்படுது. துருவ் விக்ரமுடைய கரியருக்கும் அது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தான் சொல்றாங்க. மூணு வருஷம் கிட்டத்தட்ட ஒரே படத்துக்காக ரொம்ப டெடிகேட்டடா அதுக்கு ஒர்க் பண்ணி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது படத்துக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல படைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கார் மாரி செல்வராஜ். ஸோ ஒரு முதல் படம் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள், அதுவும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த கர்ணன் படமும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாமன்னன் படம் நல்லா இருந்துச்சு, வாழை படம் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பைசனுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. மாரி செல்வராஜ் படம்னாலே வித்தியாசமாக ஏதாவது கதை சொல்லியிருப்பார், ஒரு அழுத்தமான கதையை சொல்லியிருப்பார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இங்கே பைசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மணத்தி கணேசன் அப்படின்னு ஒரு கபடி பிளேயர், அவர் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு கபடி பிளேயர். அவர் கப்பெல்லாம் ஏசியாலெல்லாம் விளாண்டு கப்பெல்லாம் நிறையா வாங்கியிருக்கிறாரு. அவர் ம மைண்டில் வச்சுட்டு அவருடைய இன்ஸ்பிரேஷனில் அவருடைய லைஃப் ஸ்டோரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ட்ரூ ஸ்டோரியை தான் வந்து கதையாக பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த மணத்தி கணேசன் தான் வந்து மாரி செல்வராஜுக்கு, மாரி செல்வராஜ் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்த ஒரு கேரக்டர். ஸோ அவரை மைண்டில் வச்சுட்டு ஒரு படம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த படத்தை வந்து தயார் பண்ணியிருக்கிறாரு. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கபடி விளையாடுற அந்த கிரவுண்ட் எப்படி அமைக்கிறது, அந்த கபடி விளையாடுறது எப்படி, எல்லாமே இன் அண்ட் அவுட் வந்து மணத்தி கணேசன் படப்பிடிப்பு ஃபுல்லாகவே கூட இருந்து உதவி செஞ்சிருக்கிறார் மாரி செல்வராஜுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துருவக்கம் துருவ விக்ரமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விக்ரமோட பையன், சிட்டிலே வளர்ந்த பையன், மாடர்னாக வளர்ந்த பையன், அவர் எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தென் தமிழகத்தில் இருக்கிற ஒரு பையன் மாதிரி, ஒரு சாதாரண ஒரு கிராமத்து பையன் மாதிரி, ஒரு ஒரு கபடி விளையாடுற ஒரு பையன் மாதிரி இருக்க இருப்பாரா அப்படின்னா அவரை அப்படியே முழுசாக மாற்றிருக்காங்க. அதாவது வந்து முழுக்க முழுக்க வந்து அவரை மாற்றிருக்கிறாங்க.
மாத்தி இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றரை வருஷம் இந்த மணத்தி கணேசன்கிறவர் எப்படி கபடி விளையாடணும், எப்படி வந்து அந்த ஸ்டெப்ஸை வைக்கணும், எப்படி வந்து மூமெண்ட்ஸ் கொடுக்கணும், எப்படி வந்து ஃபேஸில் ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும், ஒருத்தர் அட்டாக் பண்ணால் எப்படி வந்து உல்டாவாக தூக்கி போடணும், உங்களை தூக்கி போட்டால் எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணி கீழே விழுகணும், இது எல்லாமே அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. காரணம் என்னென்னா, இப்போ படப்பிடிப்புக்காண்டி மட்டுமே பயிற்சி இல்லாமல் போய் எடுத்தால் இந்த மாதிரியான கதைகள், அதாவது ரியல் ஸ்டோரியெல்லாம் எடுக்கும்போது அது ரொம்ப நு நுண்ணியமாக எடுத்தால் தான் அது வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து வெளியில் தெரியும். பயிற்சி இல்லாமல் போனால் என்ன ஆகும்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம நம்ம இயக்குனர் எதிர்பார்த்த மாதிரி இப்போ அமையாது அந்த கேரக்டரு. இன்னொன்று விஷயம் என்னென்னா, இந்த கீழே எல்லாம் தூக்கி போடுறாங்களே அதை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு தெரியலன்னா நிறையா எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால ஸோ முதலே வந்து பயிற்சி கொடுத்துட்டாங்க துருவ் விக்ரம்க்கு. விக்ரம் இந்த கதை விக்ரம் கிட்ட இந்த கதையை வந்து மாரி செல்வராஜ் சொன்னப்பே விக்ரம் என்ன சொன்னார்னா, என்னுடைய பையனை முழுசா உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்க இந்த ப நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து அந்த பையனை நடிக்க சொல்லுங்க, நீங்க கே நீ கேட்குற எல்லாமே வந்து துருவ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி துருவை முழுசா வந்து விக்ரம்கிட்ட ஸோ மாரி செல்வராஜ்கிட்ட வந்து விக்ரம் வந்து கொடுக்குறாரு. ஸோ அது துருவ ஒரு ஒரு தென் த தமிழகத்தில் ஒரு பையன், கிராமத்தில் ஒரு பையன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி மாற்றிருக்காரு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக இருப்பார். இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணி பாடியெல்லாம் நல்லா பில்ட் பண்ணி அந்த ஒரு கபடி பிளேயர் எப்படி இருப்பாரோ, இந்த மணத்தி கணேசன்கிறவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பார், ஹெஃப்டியாக இருப்பார். அதே மாதிரி பாருங்கள் துருவோட உடம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெஃப்டியாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வச்சுருக்காரு. ஸோ டோட்டலாக அந்த அந்த கதாபாத்திரத்துக்கு துருவ் விக்ரம் வந்து பொருந்தி இருக்கிறாரு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் இது வரைக்கும் எடுத்த படங்கள் அதுலேயும் அவர் அரசியல் பேசுவார். ஸோ இந்த படத்தில் வந்து இன்னும் முக்கியமாக பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி போட்டிகளில் கலந்துக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் நான் அந்த படத்தில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ என்னுடைய லைஃப் கேரியர்ல இது ஒரு பெஸ்ட் படம், அதாவது நான் எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான படம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. தீபாவளி, அதாவது வந்து தீபாவளி ரிலீஸ் ஆனால் வந்து பதினேழாம் தேதியே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை இந்த படம் வந்து ஆடியன்ஸ் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, சூப்பராக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஸ்லோவாக இருக்குது, இதெல்லாம் மீறி நான் சொல்ல நினச்சதை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்னா அது எனக்கு பெரிய வெற்றி, அதுக்காண்டி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மாரி அவருடைய பெஸ்ட் படைப்பு இது பைசன்னு சொல்லியிருக்காரு.
சார், இப்போ துருவ் விக்ரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தென் மாவட்ட திருநெல்வேலி ஸ்லாங் வந்து பேசுற அளவுக்கு வந்து அந்த படத்துல அவ்வளோ டெடிகேஷன்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாருன்றது அவருடைய இன்டர்வியூஸ்லேயே வந்து தெரியுது, அவரை பார்க்கும் பொழுதே தெரியுது. இந்த படம் வந்து அவருக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமா இல்ல எப்படி அவரை மாத்த போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போ கில்லியில பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு அது ஒரு ஒரு ட்ரேட்மார்க்கா வந்து அமைச்சது. கில்லின்றது தமிழ் சினிமாவிலே ஒரு முக்கியமான படம் அப்படின்ற அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு தேடி தந்தது. ஒரு மூணு வருஷம் அவர் வந்து ஒரு அர்ப்பணிப்பா ஒரே படத்துக்காக இருந்திருக்கிறாரு அப்படின்றப்போ இந்த படமும் அவ்வளவு இம்பாக்டை வந்து துருவ் விக்ரம் அவர்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அவருடைய உழைப்புக்கு அந்த அளவுக்கு போகும்னு எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமா. அதாவது வந்து துருவ் விக்ரமை பொறுத்த வரைக்கும் நல்ல திறமை உள்ள ஒரு இளைஞர் தான்.
உம்
அவர் வந்து முதல் படம் வந்து பாலாவோட சேர்ந்து பண்றாரு. அதாவது வந்து அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு தெலுங்கு படம், அதை ரீமேக் பண்றாரு பாலா. அந்த படம் வந்து நல்லா இல்லை, அது வந்து வெளியிட தகுதியே இல்லாத படம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாகவே படத்தை வந்து தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் அதே படத்தை வந்து வேற ஒரு இயக்குனர் இயக்க நடித்தார். அந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகான் ஒரு படம், அது வந்து கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நடித்தார். அந்த படம் வந்து விக்ரம் துருவ் விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதுனால அது விக்ரம் படமாக தான் பார்க்கப்பட்டது.
நடிச்சாங்க.
அது வந்து துருவ் விக்ரம் படமாக பார்க்கப்படலை. ஸோ துருவ் விக்ரம்க்குன்னு ஒரு தனி வெற்றி ஒன்று வேணும் அப்படின்னும் போது அதுக்கான உழைப்பை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த உழைப்பை கொடுக்கறதுக்கு விக்ரம் விக்ரம் வந்து துருவ் விக்ரம பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. துருவ் விக்ரமுமே என்னன்னா அந்த சினிமா ஆர்வம் வந்து இருக்கிறதுனால எப்படியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி இருக்கிறதுனால mari selvaraj என்னென்ன சொன்னாரோ எல்லாமே கேட்டு நடிச்சிருக்கிறாரு. அந்த எப்படி சொல்றது, அந்த கிராமத்து இளைஞனாவே மாறி இருக்கிறாரு. நிச்சயமா வந்து துருவ் விக்ரமுக்கு இது வெற்றி கிடைக்கும். ஒரு நல்ல இயக்குனரை நம்பி நீங்க முழுமையா ஒப்படைச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அந்த வெற்றி கிடைக்கும். இதுக்கு நம்ம ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, சூர்யா ஆரம்பத்தில் வந்து சுமாரான பல படங்கள் நடிச்சுக்கிட்டு வந்தார், தொடர்ந்து நடிச்சுட்டு வந்தார். அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பாலா அவரை வந்து கமிட் பண்ணார் நந்தா படத்துக்காண்டி. பாலாவை நம்பி முழுமையாக வந்து சூர்யா தன்னை ஒப்படைச்சார். ஒப்படைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து வேறு ஒரு வடிவம் கொடுத்து வேறு ஒரு மாதிரி வந்து சூர்யா வந்து பா நந்தா படத்தில் வந்து பாலா பயன்படுத்தியிருந்தார். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் சூர்யாவும் நடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உருவாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சூர்யாவுக்கு தொடர் வெற்றிகள் கிடைச்சிச்சு. ஸோ அதே மாதிரி ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா அதுக்கு கடுமையாக உழைக்கணும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நல்ல இயக்குனர் ரொம்ப முக்கியம், நல்ல கதை ரொம்ப முக்கியம். ஸோ மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியே அழுத்தமான படங்களை கொடுத்துருக்கிறாரு, அழுத்தமான கதைகளை சொல்லியிருக்கிறாரு, அது வெற்றியும் கண்டிருக்கிறார். அப்படின்னும் போது துருவ் விக்ரம் வந்து நிச்சயமா வந்து சரியா பயன்படுத்தியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப அவர் எடுத்த படங்கள் mari selvaraj அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து ஹிட்டா தான் இருக்கு. ஒரு விமர்சனங்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. ஆனா அந்த படம் பொறுத்த வரைக்கும் ஹிட்டா ஃபிளாப்பான்னு கேட்டா எல்லா படங்களுமே வந்து ஹிட்டா இருக்கு. இது வரைக்கும் படங்கள் எதுவும் ஃபிளாப் ஆகல அப்படின்ற ஒரு ரெக்கார்ட் தான் அவர் வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த பைசன் படத்துக்கு அப்புறமா அவருடைய அந்த ட்ரெய்லர் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சில மீம்ஸ் எல்லாம் சர்க்குலேட் ஆகுது இணையதளங்கள்ல. அதுல சில கருத்துக்கள், நீங்க நீங்க நாங்க திருந்திடுறோம், ஆனா தயவு செஞ்சு இந்த மாதிரி படங்களே எடுத்துட்டே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரியான காணொலி எல்லாம் வருது. அந்த மாதிரியான மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இதெல்லாம் வர்றதுனால படத்தினுடைய ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்துமா? இல்ல mari selvaraj அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி தான் படம் எடுப்பாரு அப்படின்ற அந்த ஒரு ஃபிக்ஸ் ஆகுதே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சமுதாய படம் அப்படின்ற மாதிரியான கண்ணோட்டத்துக்குள்ள இதை கொண்டு வரதை பற்றி உங்க பார்வை என்ன?
இல்லை இல்லை சமுதாய படம் அப்படிங்கிறத விட mari selvaraj வந்து பிற்பட்ட வகுப்பு சமுதாயத்தை சேர்ந்த படம் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
அந்த வகுப்புல உள்ள அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற பற்றியே தொடர்ந்து ச படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா சமுதாயத்தினருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்துட்டாங்க. பெரிய உயர் பதவியில் இருக்காங்க, அரசு பதவியில் இருக்காங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அரசியல் இருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயுமே இன்னைக்கு வந்து எல்லா சமுதாயத்தினருமே வெற்றி கண்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த பல சம்பவங்களை வந்து மாரி வந்து தொகுத்து வந்து இப்போ படமாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மாரி மேலே இந்த இந்த விமர்சனம் இருக்குது. அதாவது வந்து இது வந்து தொடர்ந்து அவருடைய சமுதாயத்தை பற்றின கருத்துக்களை சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. என்ன கேட்டால் அப்படின்னா அவருடைய சமுதாயத்தில் அவருக்கு சின்ன வயசுல ஏற்பட்ட வலிகள், அவருக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள், இதை வந்து இன்னைக்கு திரை வடிவமாக கொண்டுட்டு வரார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஒரு சமுதாயத்தை பற்றி உயர்த்தி சொல்றதுனால தப்பு இல்லை, இன்னொரு சமுதாயத்தை தாழ்த்தி சொல்றது தான் தப்பு. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரியான படங்கள் வந்து அப்பப்போ வரது உண்டு. ஆனால் மாரி வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான படங்களே தான் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா mari selvaraj, பா ரஞ்சித் இப்படி நிறைய இயக்குநர்கள் வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தையான ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் வந்து அவருடைய சமுதாயத்தை சார்ந்த படங்கள் எடுப்பார். அதாவது வந்து கொம்பன், புலிக்குட்டி சிங்கம் அந்த மாதிரி படங்கள் எடுப்பார். ஸோ இது இது எப்படின்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான இயக்குநர்கள் வருவாங்க, தொடர்ந்து வந்து இந்த மாதிரி படங்களை எடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு படம் இப்போ கொடுத்துட்டீங்க, கிட்டத்தட்ட பாருங்களேன் நாலு அஞ்சு படமே, அதாவது வந்து பரியேறும் பெருமாளும் சரி, ம கர்ணனும் சரி, அதற்கு இதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அந்த மா மாமன்னனும் சரி, வாழையும் சரி, இப்போ இருக்கிற இந்த இப்போ பைசனும் சரி, ஒரே மாதிரியான படங்களாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில விமர்சனம் கூட கூட வருது. என்ன அப்படின்னா, அந்த முதல் படம் இருக்கு இல்லையா, அதாவது பரியேறும் பெருமாள், அதில் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த நாயை வச்சுட்டு ஒரு பாட்டு பாங்க, கருப்பின்னு ஒரு பாட்டு இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த படத்துலையும் ஒரு பாட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒரே மாதிரி சாயலில் படங்களை கொடுக்கறதை விட்டுட்டு பலவிதமான படைப்புகள் இருக்குது, பல விதமான கதைகள் இருக்குது, இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது மாரி செல்வராஜ்லாம் எப்படின்னா நல்ல இயக்குனர், திறமையான இயக்குனர். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை திரையில வந்து வடிவமாக கொண்டு வர திறமை படைத்த ஒரு இயக்குனராக இருக்கார். அப்படி இருக்கும்போது இன்னும் நிறையா ப பக்கம் டிராவல் பண்ணும். அதாவது ஒரு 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 கோணத்திலே நீங்கள் போகாமல் பல விஷயங்களை நீங்கள் வந்து படங்களாக எடுத்து கொடுத்தீங்கன்னா அது நல்லதாக இருக்கும்.
ஆனா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் எழுத உட்காரும் போது கமர்ஷியலா கொடுக்கணும் அப்படின்னு தான் உட்கார்றேன். ஆனா கடைசியில என்னுடைய பேனா வந்து என்னுடைய வழிகளை தான் கொண்டு போய் சேர்க்குது. ஸோ அந்த மாதிரியான படங்கள் தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி அவர் குறிப்பிட்டாரு. அட்லாஸ்ட் என்னுடைய அரசியல தானே நான் பேசணும் அப்படின்ட்டு அவருடைய வாதத்தை முன்வைக்கிறார். இப்போ நீங்க சொன்ன மாதிரி கொம்பனா இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்கள் வரும்பொழுது இந்த மாதிரியான விமர்சனங்கள் வர்றதில்லை. ஏன் இந்த படம் வந்து இப்படி இருக்கு, ஏன் இது வந்து ஜாதிய ரீதியாவோ இல்ல இது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தாது, இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க வந்து முன்வைக்கப்படுறது இல்ல. இவருடைய படங்களுக்கு மட்டும் வருதே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது இப்போ மாரி செல்வராஜ் கொடுக்க படங்கள்னால சமுதாயத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமானா மாற்றம் ஏற்படாதுங்கிறது தான் உண்மை. இது வந்து இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயத்தினருமே பார்த்தீங்கன்னா பெரிய ப பல உயர்ந்த இடங்களுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து இன்றைய கால சூழ்நிலையில் இது வந்து சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமானா மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனால் தொடர்ந்து அவங்களுடைய சமுதாயத்தில் மக்களுடைய வழிகளையே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னன்னா அலுப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். நாம் நான் சொல்ல வர்றது என்னன்னா, மாரி வந்து கமர்ஷியல் படங்கள் கொடுங்கன்னு நம்ம எப்பவுமே சொல்லல.
ம்.
அதாவது வந்து அடிதடி, மசாலா, ஆக்ஷன், பாட்டு, மோனிகா மோனிகா சாங்கு அந்த மாதிரி வச்சு படங்கள் எடுங்கன்னு நம்ம சொல்லவே இல்லை. மாரி நல்ல படைப்பாளி, ஒரே தளத்தில், அதாவது வந்து ஒரே ட்ராக்ல வந்து டிராவல் பண்ணாமல் பல விதமான கதைகளை வந்து வேற விதமான கதைகளை நிறைய இருக்குமா, எத்தனையோ இருக்குது. கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ இருக்குது. அது இந்த மாதிரி நல்ல படைப்பாளிகளை தான் அதை வந்து சரியாக எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ அதை மாதிரி பல விதமான கதைகளை, கதாம்சம் கொண்ட படங்களை எடுத்து நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லு, சமுதாய கருத்தே சொல்லட்டும், தப்பு கிடையாது. ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையாங்கிறது அப்புறம். ஆனால் அந்த கருத்துக்களை வந்து ஒரு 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 கூர்மையாக ஒரே பார்வையில் இல்லாமல் அதை உங்களை வந்து இப்போ நீங்கள் எல்லா பக்கமும் சுற்றி பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், இன்னும் என்னென்னமோ இருக்குது, சமுதாயத்தில் நடக்கிற பல பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் வந்து கதையாக சொல்லுங்கள், அதையெல்லாம் நீங்கள் படமாக எடுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ இந்த விமர்சனங்களோட பைசன் வருது, இதுல துருவ் விக்ரம் நடிக்கிறாரு. சோ துருவ் விக்ரம் அவர்களுக்கு இதனால ஏதாவது பின்னடைவு ஏதாவது வருமா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல சார்? ஏன்னா மாரி செல்வராஜா கொண்டாடக்கூடிய இயக்குனர் அப்படின்ற ஒரு வகையில பார்க்கும்பொழுது யார் கொண்டாடுறாங்கன்னு ஒரு இது இருக்கு. அவருடைய படத்துல நடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தினால இது இம்பாக்ட்ஃபுல்லா இவருக்கு ஏதாவது திரும்புமா அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இல்லைம்மா, துருவ் விக்ரமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு வளர்ந்து வர ஒரு கதாநாயகனாக இருக்கிறாரு.
ம். ம்.
அவர் ஒரு பெரிய நடிகருடைய மகனாக இருந்தால் கூட அவர் நினைக்கிற இடத்த வந்து அவரால் அடைய முடியாத ஒரு எப்படி சொல்றது தவிப்பில் வந்து அவர் இருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக பைசனுடைய ட்ரைலர் அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப எஃபர்ட் எடுத்து நடிச்சிருக்கிறார். அந்த படத்துக்காண்டி கடுமையாக உழைச்சிருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டுகள் வந்து உழைச்சிருக்காரு. ஸோ அந்த உழைப்புக்கான பலன் எப்பவுமே கிடைக்கும். எப்பவுமே நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா அந்த அந்த அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இது இந்த கதாபாத்திரத்தில் வந்து அது வந்து மக்கள் வந்து பெரிய லெவலில் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா இது மிகப்பெரிய வெற்றியை வந்து துருவுக்கு கொடுக்கும். ஒருவேளை இந்த படம் சரியா போல, இந்த கதாபாத்திரத்தில் வந்து துருவை வந்து பெருசாக பொருத்தி பார்க்க முடியல, நல்லா இல்லை, கதையமைப்பும் நல்லா இல்லை, எது வேணா இருக்கலாம். ஆனால் நம்ம நம்ம நல்ல படமாக இருக்கும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒருவேளை மக்களுடைய அபிப்பிராயம் அப்படி இருந்துச்சுன்னா அது ஒன்றும் துருவை வந்து பெருசாக பாதிச்சிடாது. ஏன்னா ஒரு நடிகன் அவன் பல விதமான கேரக்டர்ஸ் எடுத்து பண்ணக்கூடியவனாக தான் இருப்பான். ஸோ அப்படி அவருடைய அவருடைய லைஃப் ஸ்டைலில் இது ஒரு கதாபாத்திரமாக தான் இருக்குமே தவிர அவருடைய கேரக்டரையோ கே அதாவது கேரியரை வந்து இது பாதிக்காது.
இப்போ சேது அவர்கள் விக்ரம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புஷ் கொடுத்தது. அவருக்கு அந்த படம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த படமா இருக்கு. அதே மாதிரி இவருக்கு இந்த பைசன் அமையும் அப்படின்னு பார்க்கணுமா? இப்போ விஜய் அவர்கள், அஜித் அவர்களுக்கெல்லாம் ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா சார்? அந்த மாதிரி விக்ரம் அவர்களுக்கு இல்லாதது காரணம் அவர் இந்த மாதிரியான படங்கள், சேது மாதிரியான படங்கள், ஐ மாதிரியான படங்கள் தன்னை வருத்தி கொண்டு ஒரு படத்துக்கே இத்தனை வருஷங்கள் வந்து போடுறதுனாலதான் அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபேன் பேஸ் வந்து கிரியேட் பண்ண முடியல. இருக்கிறாங்க, பட் ஆனா இந்த மாதிரி பெரிய இது கிரியேட் பண்ணாம போனதுக்கு காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. சோ அதே வழியில போனாரு அப்படின்னா துருவ் விக்ரமுக்கும் அப்படிதான் ஆகும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் சினிமாவுல சாத்தியமா? இல்ல இதை ஒருத்தரை வச்சு மத்ததுக்கும் இப்படிதான் நடக்கும்னு சொல்ற மாதிரி இதை எடுத்துக்கலாமா?
இது இதெல்லாம் நம்ம வந்து யாரையும் யாரையும் கனெக்ட் பண்ணியே பேச முடியாதுமா.
ம்.
விக்ரமை பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகர், புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆனால் வந்து ஒரு மாசான நடிகரா அப்படின்னா கிடையாது.
ம்.
அதாவது வந்து பெரிய ரஜினி, கமல், விஜய், அஜித், சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு மாசான ரசிகர்கள் கூட்டம் விக்ரமுக்கு இருக்காங்களா அப்படின்னா கிடையாது.
ம்.
ஆனால் விக்ரமுக்கு ஒரு நல்ல ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
நல்ல நடிகராக இருக்காரு, வியாபாரமும் நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்காரு. நல்ல நல்ல கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து தான் தொடர்ந்து வந்து விக்ரம் நடிச்சிட்டு இருக்காரு. பட் எல்லாரும் எல்லா இடத்தையும் அடைய முடியாது. இப்போ விக்ரம் மாதிரியே நீங்கள் சூர்யாவை சொன்னீங்கன்னா சூர்யாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாசான நடிகர் தான். ஆனால் வந்து எப்படி சொல்றது, இந்த டாப் ஃபோர் ஹீரோஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ரஜினி, கமல், விஜய், அஜித், அந்த லிஸ்ட்ல சூர்யா வந்திருக்காரா அப்படின்னா இது வரைக்கும் வரல. ஸோ இதெல்லாம் எப்படின்னா அதுக்காண்டி சூர்யா நல்ல நடிகர் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா?
கண்டிப்பா.
சூர்யா வந்து ஒரு நல்ல நடிகர், பண்பட்ட திறமையான நடிகர். அவருடைய அவருடைய கதாபாத்திரங்கள் அவருடைய படங்கள்லாம் வேற விதமா இருக்கு. ஸோ இது இதெல்லாம் எப்படின்னாமா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அமையிறதுமா. ஆடியன்ஸ்க்கு யாரை எதனால பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. திடீர்னு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த சிவகார்த்திகேயனை வந்து பெரிய லெவலில் பிடிச்சிருக்கு, பெரிய லெவலில் வந்து கொண்டாடுறாங்க, பெரிய சம்பள அந்தஸ்துக்கு போயிட்டாரு, பெரிய ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க, பெரிய ஓப்பனிங் இருக்கு, பெரிய பிஸ்னஸ் இருக்கு. இது எப்படி நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. சூர்யாலாம் பல வருடங்களுக்கு முன்னாடி வந்தவர், விக்ரம் பல வருடங்களுக்கு முன்னாடி வந்தவர். இவங்க ரெண்டு பேருமே அடைய முடியாத அந்த உயரத்தை, அந்த உச்சத்தை சிவகார்த்திகேயன் அடைஞ்சார் அப்படின்னா அது எதனால ஏன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இது வந்து மக்கள் கனெக்ட் ஆகணும், மக்கள் உங்களோட கனெக்ட் ஆகணும். என்ன கனெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த கனெக்டிவிட்டி வந்து மக்களுக்கு வந்துருச்சு ஒரு நடிகர் மேலே அப்படின்னா அந்த நடிகரை வந்து ஸ்டாராக மாற்றுவாங்க. அந்த கனெக்டிவிட்டி வரல அப்படின்னா அந்த நடிகர் வந்து நடிகராக தான் இருப்பார், ஸ்டாராக மாற மாட்டார்.
இப்போ சிம்பு
இந்த நடிகருக்கும் ஸ்டாருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு ஒரு மக்கள் வந்து ஒரு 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 நடிகனை வந்து கனெக்ட் ஆகி கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னா அவன் ஸ்டார். ஒரு மக்கள் வந்து கனெக்ட் ஆகாமல் அவனோட படங்களை ரசிக்க மட்டும் செஞ்சாங்கன்னா அவன் நடிகன். ஸோ இதுதான் வந்து அடிப்படையாக நம்ம அடிப்படையாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ விக்ரமுடைய மகன் துருவ் விக்ரம் அப்படிங்கிறதுக்காண்டியே வந்து விக்ரம் மாதிரியே அவருக்கும் வந்து பெரிய அந்தஸ்து வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதாவது அவர் அடுத்தடுத்து தேர்ந்தெடுக்கிற படங்கள், அடுத்தடுத்து தேர்ந்தெடுக்கிற கதைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அந்த அந்த படங்களுடைய வெற்றி தான் வந்து அவரை வந்து அடுத்த உச்சத்துக்கு கொண்டு போகும். அந்த மகுடம் வந்து அவர் அந்த வெற்றி தான் அவருக்கு சூட்டும். ஸோ அந்த டாப் டென் லிஸ்ட்டில் அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது நிச்சயமாக. இப்போ தனுஷ் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. தனுஷ் எல்லாம் ஒரு நடிகரா அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. ஸோ அப்படிப்பட்ட தனுஷ் இன்னைக்கு வந்து ஒரு பண்பட்ட, எப்படி சொல்லுது, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் நடிப்பேங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆமா இன்னைக்கு வந்து எப்படி சொல்லி தன்னையே வந்து செதுக்கி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய இடத்துல பெரிய உச்சத்தில் தனுஷ் இருக்காரு.
ஹாலிவுட் வரைக்கும் புகழ் போயிடுது.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா நான் சொன்ன மாதிரி அவங்கவுங்களுடைய உழைப்பு, என்னதான் நீங்க உழைப்பு போட்டாலும், என்னதான் நீங்க படத்தை தேர்ந்தெடுத்தாலும், நான் சொன்ன மாதிரி மறுபடியும் அதே தான், மக்கள் உங்களோட கனெக்ட் ஆகணும், உங்களை மக்கள் கொண்டாடணும், உங்களை தூக்கு வச்சு வரவேற்கணும், அப்பதான் நீங்க ஸ்டார் ஆக முடியும்.
சரி, இப்போ சிம்பு அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பிரேக் இருந்து கூட திருப்பி வந்ததுக்கு அப்புறமா அதே ஃபேன்ஸ் அப்படியே தக்க வைக்கப்பட்டாங்க. ஸோ அந்த மேஜிக்கும் அந்த மாதிரி தான் சொல்றீங்களா? அப்போ இது அது ஃபேன்ஸ் தான் டிசைட் பண்றது, ஆடியன்ஸ் செட் ஆகுறதெல்லாம் ஒவ்வொருத்தங்களை பொறுத்தது தானா?
அம்மா, நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
நான் மறுபடியும் சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு மக்கள் வந்து கனெக்ட் ஆயிட்டாங்க. சிம்பு இப்போ வந்து படங்களே நடிக்கிறது இல்லை, சிம்பு வந்து சரியா வந்து கதை தேர்வு செய்யறது இல்லை, தொடர்ந்து படங்கள் நடிக்கிறது இல்லை, இன்னும் சரியா வந்து படப்பிடிப்பு போறது இல்லை, நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஒன்று ரெண்டு படங்கள் அப்பப்போ சிம்பு படங்கள் வரும்போது கூட அது வெற்றி படமாக மாறிடுது. சில படங்கள் ஓடாம கூட போயிருக்கலாம். ஆனால் சிம்புக்கு இருக்கிற அந்த ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அப்படியே தான் இருக்காங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷாப்பிங் மால் போயிருந்தேன். அங்கே வந்து என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு ஓடி வந்து ஒருத்தர் கேட்குறாரு, அதாவது வந்து இந்த வெற்றிமாறன் படம் வரப்போகுது இல்லையா, அந்த படம் வந்து எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க, நான் சிம்புவோட ரசிகர் அப்படிங்கிறாரு. ஒரு சின்ன பையன், ஒரு மேபி ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த அந்த ஒருத்தரை ஏன் பிடிக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்ல முடியாது, ஏன் பிடிக்கல அப்படிங்கிறதுக்கும் காரணம் சொல்ல முடியாது. ஒருத்தரை பிடிச்சிருச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த அந்த மாதிரி வந்து ஒரு இடத்த வந்து ம பிடிக்கணும். அந்த நடிகரை சிம்புவெல்லாம் அந்த இடத்த பிடிச்சிட்டாரு. ஸோ ஒரு தொடர்ந்து படங்கள் கொடுத்தாருன்னா பெரிய உயரத்துக்கு போவார். அதாவது ரஜினி, கமல், விஜய், அஜித் வந்தாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த பேர் வந்து சிம்பு தனுஷ் பேசினாங்க. ஆனால் வந்து தனுஷ் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாரு, பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு. ஆனால் சிம்பு வந்து அதுக்கான உழைப்பை போடலை, அதுக்கான ப படத்தேர்வுகள் சரியாக பண்ணலை, படத்துக்குன்னு உழைக்கல. சிம்பு வந்து எதுவுமே சரியா பண்ண மாட்டேங்கிறார். இப்போ கூட அவருடைய கடைசி படம் எப்போ வந்துச்சுன்னு தெரில, அடுத்த படம் எப்போ தொடங்க போகுதுன்னு தெரில. இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. ஒரு நல்ல நட்சத்திர அந்தஸ்து உள்ள ஒரு நடிகர், மக்களால் விரும்பப்படக்கூடிய, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர், அவர் தொடர்ந்து அந்த சினிமா துறையில தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு சினிமா துறைக்கு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை வந்து அவர் சரியா பண்ணார், தொழிலை சரியா பண்ணார்னா, உழைப்பை சரியா கொடுத்தாருன்னா அவருக்கு வேற ஒரு உயரம் கிடைக்கும். அது எல்லாமே இருந்தும் அதை வந்து சிம்பு வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறார், பயன்படுத்த மாட்டேங்கிறார். அது ஏன்னு தெரியல, வருத்தமான விஷயம்தான்.
ஓகே சார், இப்போ பைசன் தீபாவளிக்கு வரப்போகுது, அதாவது பதினேழாம் தேதி வெளிவரப்போகுது. ஸோ அதுக்கான எதிர்பார்ப்பு, அது எவ்வளவு ஸ்கிரீன்ஸ்ல போக போகுது, அந்த மாதிரியான எதிர்பார்ப்புலாம் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ்னால் இப்போ பார்த்தீங்கன்னா வர்ற மூணு படமே பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர்ஸோட படம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைசன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டீசல் த ஹரிஷ் கல்யாண்.
ஹரிஷ் கல்யாண், டி டீசல்
ஸோ இங்கே பிரதீப் ரங்கநாதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய டியூட் படம் வந்து ஒரு கமர்ஷியல் படமாக வருது. அது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடித்த வந்து லவ் டுடே, டிராகன் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் க்ரோர்ஸில் கிளப்பில் வந்து ஜாயின் பண்ண படங்கள், மிகப்பெரிய வெற்றி படங்கள், மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுத்த படங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அதிகமான தேட்டர் பிரதீப் ரங்கநாதனுக்கு தான் கொடுக்கும் கொடுப்பாங்க. மேபி ஒரு நானூறு நானூற்றம்பது கிடைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் mari selvaraj வந்து ஒரு நல்ல இயக்குனர், நல்ல படைப்பாளி. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் டாபிக் எடுத்துக்கிட்டே படம் எடுக்கிறதுனால ஒரு சாரார் வந்து அதுக்கு விரும்பி போக மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது செகண்ட் இரண்டாவது வந்து ஒரு முந்நூறு தேட்டருக்கு பக்கத்தில் வந்து ப பைசனுக்கு கிடைக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா டீசல், ஹரிஷ் கல்யாணும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கு, லப்பர் பந்து நிறைய வெற்றி படங்களை சமீபத்தில் கொடுத்துட்டு இளைஞர்கள்கிட்ட வந்து பெரிய வரவேற்பு இருக்குது ஹரிஷ் கல்யாணுக்கு. ஸோ அவரோட படத்துக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது தேட்டர் கிடைக்கலாம். இந்த ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு தேட்டர் தியேட்டர் வந்து இந்த மாதிரி பிரித்து கொடுக்கப்படும். ஸோ இந்த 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 தேட்டரே போதும். இந்த தேட்டரில் பெரிய வெற்றி அடைஞ்சாலே வந்து நிச்சயம் பெரிய கலெக்ஷன் நான் பண்ணோம். நான் கேள்விப்பட்ட வகையில் என்ன அப்படின்னா டியூடும் நல்லா இருக்குங்கிறாங்க, பைசனும் நல்லா இருக்குங்கிறாங்க, டீசலும் நல்லா இருக்குங்கிறாங்க. இது உண்மையாலுமே நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம். மூணு படமே வந்து ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மூணு படமே கலெக்ட் பண்ணிச்சுன்னா சினிமாவுக்கு ரொம்ப நல்லது.
இன்றைக்கு மூணு திரைப்படங்கள் பற்றியும், குறிப்பா பைசன் பற்றி வந்த விமர்சனங்களா இருக்கட்டும், பைசன் படம் பற்றி, துருவிக்ரம் அவர்களுடைய உழைப்பு பற்றி அப்படின்னு பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.